அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது கணபதி உருவான புராணக் கதை மற்றும் யானை முகம் விநாயகருக்கு எப்படி வந்தது என்பது பற்றி இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். வினை தீர்க்கும் விநாயகர் எப்படி பிறந்தார், அவருக்கு மனித முகம் இல்லாமல் யானை முகம் எப்படி வந்தது என்ற புராண கதை பற்றி இக்காணொளி மூலம் நாம் அறிந்து கொள்வோம். முழு முதல் கடவுளான கணபதியை பார்வதி தேவி உருவாக்கிய தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடி வருகின்றோம். கணபதியை பார்வதி தேவியின் காப்பாளனாக உருவாக்கினாலும் இந்த உலகத்தின் நன்மைக்காக எம்பெருமான் ஈசன் யானை முகம் எடுக்க வைத்தார். வாருங்கள், கணபதி உருவான புராண கதையும் அவருக்கு எப்படி யானை முகம் வந்தது என்பது பற்றியும் அறிந்து கொள்வோம். ஒருமுறை கைலாயத்தில் ஈசன் இல்லாத போது அன்னை பார்வதி தேவி நீராட சென்றார். காவலுக்கு நந்தி கணத்தை நிற்க வைத்துவிட்டு சென்றார். அந்த சமயத்தில் எம்பெருமான் ஈசன் அங்கு வர உள்ளே செல்ல முயன்றார். அவரை நந்தி தடுத்து நிறுத்தி, பார்வதி தேவி நீராடச் செல்வதாகவும் யாரையும் உள்ளே அனுமதிக்காதே என எனக்கு கட்டளையிட்டு காவலுக்கு வைத்து சென்றுள்ளார். அதனால் தாங்கள் உள்ளே செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொண்டார் நந்தி பகவான் எம்பெருமான் ஈசனிடம். அதற்கு ஈசன், பார்வதி தேவி என்னுடைய துணைவி, அதனால் இந்த கட்டளை என்னை தடுக்காது என கூறி உள்ளே சென்றார். அங்கு அமர்ந்திருந்த பார்வதி தேவி சிவபெருமான் வருவதை பார்த்ததும் யாரையும் அனுமதிக்காதே என கூறியிருந்தேனே என்றார். அதற்கு சிவன், நந்தி என் சேவகன், அதோடு நான் உன் மணாளன் என்பதால் என்னை அவர் தடுக்கவில்லை என்றார். கணபதியை உருவாக்கிய அன்னை பார்வதி. நந்தியின் செயலால் கடும் கோபமடைந்த பார்வதி தேவி அவர் செய்ததில் தவறு இல்லை என நினைத்தார். ஆனால் பாதுகாவலனாக நிற்பவர் யாரையும் உள்ளே விடாதபடி அறிவாளியாகவும் பலசாலியாகவும் தனக்கென பாதுகாவலனாகவும் இருக்க வேண்டும் என பார்வதி தேவி நினைத்தார். அந்த ஞாபகத்திலேயே நீராடச் சென்ற பார்வதி அவர் பூசிக்கொண்டிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் பிடித்து ஒரு உருவமாக்கினார். அதற்கு உயிரையும் அவரே கொடுத்தார். அவரே விநாயகர் ஆனார். யானை முகம் எப்படி வந்தது? அவ்வாறு உருவான கணபதி மற்றொரு முறை நந்திக்கு பதிலாக காவலுக்கு நின்றார். நந்தியிடம் கூறியதைப் போலவே யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என கணபதியிடம் கட்டளையிட்டார் அன்னை ஆதிசக்தி. கணபதி காவலுக்கு நின்றிருந்த போது அங்கு வந்த சிவபெருமான் மற்றும் நந்தி உள்ளிட்ட பூதகணங்கள் உள்ளே செல்ல முயன்றனர். அவர்களை தடுத்த கணபதி யாரையும் அனுமதிக்க முடியாது என்றார். நான் பார்வதி தேவியின் கணவர் என்று கூறியும் விநாயகர் அனுமதிக்கவில்லை. இதனால் கடும் கோபமடைந்த எம்பெருமான் ஈசன் பூதகணங்களிடம் கூறி சிறுவனை அங்கிருந்து அகற்றுங்கள் என கூறி சென்றார். ஆனால் கணபதியோ யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்காதோடு அவர்களை எதிர்த்து சண்டையும் செய்தார். இதில் கணங்களை அங்கிருந்து விரட்டினார்.
இதை அறிந்த எம்பெருமான் ஈசன் அங்கு வந்து தன்னுடைய சூலாயுதத்தால் கணபதியின் தலையை கொய்தார். கணபதியின் அலறல் சப்தத்தை கேட்டு அங்கு வந்த பார்வதி தேவி, ஈசனே, இந்த பிள்ளை நான் உருவாக்கியவன்தான், இவன் நம்முடைய மைந்தன்தான், அவனை அநியாயமாக கொன்றுவிட்டீர்களே என்றார். அவருக்கு உயிர் அளியுங்கள் என கேட்டுக்கொண்டார். கணேசன் பிறப்பின் ரகசியம். அதற்கு எம்பெருமான் ஈசன், தேவி, அனைத்தையும் நான் அறிவேன். கணேசனுக்கு உயிர் அளிக்கும் பொருட்டு வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் ஒரு பிள்ளையின் தலையை எடுத்து வாருங்கள், அதை கணேசனுக்கு வைத்து உயிர் தரலாம் என பிரம்மதேவன் ஆலோசனை கூறினார். அப்படியே செய்ய கணங்களுக்கு உத்தரவிட்டார் எம்பெருமான் ஈசன். கணங்கள் பல இடங்களில் அலைந்து தேடி இறுதியாக ஒரு யானையின் தலையை எடுத்து வந்தனர். அதை பொருத்தி ஈசன் உயிர் அளித்தார். இப்படி யானையின் தலையை பொருத்திவிட்டீர்களே சுவாமி என அன்னை பராசக்தி கேட்டதற்கு எம்பெருமான் ஈசன் அன்னையிடம், கஜமுகாசூரன் எனும் அரக்கன் உயிர்களை துன்புறுத்தி வருகின்றார். அவரை அழிக்க வேண்டும் என்றால் ஆண் பெண் சம்பந்தப்படாமல் பிறக்கும் ஒருவரால் தான் முடியும். அதோடு அவன் மனிதனாகவோ அல்லது விலங்காகவோ இருக்கக்கூடாது என வரம் பெற்றுள்ளான். கஜமுகாசூரனை அழிப்பதற்காகவே கணேசனாக அவதரித்துள்ளார். அதோடு அவர் முழுமுதல் கடவுளாக விளங்குவார். யார் எங்கு எப்பொழுது பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்கு தான் முதல் பூஜையும் ஆரத்தியும் நடக்கும் என எம்பெருமான் ஈசன் வரம் கொடுத்தார். இதன் காரணத்தால் கணபதி யானை முகத்துடன் காட்சி அளிக்கின்றார். அதோடு முழுமுதல் கடவுளாக அவரை நாம் வழிபட்டு வருகின்றோம். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இன்று இக்காணொளி வாயிலாக எவ்வாறு கணபதி உருவானார் மற்றும் அவருக்கு யானை முகம் எப்படி வந்தது என்பது பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் கணபதி உருவான வரலாற்று கதையினை அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை தாங்கள் முழுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.